ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டே vlog தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் கார்டன் க்ளீன் பண்ணுறது எப்படி க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ என்னென்னா வந்து என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கார்டனில் வந்து பாம்பு வந்துருச்சுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுதாங்க க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ என்னோடய வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேருங்க.
மார்னிங் பசங்களுக்கு லஞ்சு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன லஞ்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு குலோப்ஜாம் பேக்கெட் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ரித்திகோட ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்ததுங்க, கம்யூனிட்டி லஞ்ச் இருக்குது, ஏதாவது டிஷ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தாங்க நான் வந்து குலோப்ஜாம் செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ங்கெல்லாம் போட்டு கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்தலான்னு இருக்காங்க. ஏன்னா வந்து சின்ன பசங்களாம் அவங்க கொஞ்சம் ஈஸியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்ல, அதுக்கு தாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலான்னு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப நேரமும் பிடிக்காது. ஏன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் செஞ்சு கொடுக்கணும்ல, ஸ்கூல் போகவும் டைம் ஆகிடும்ல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சீக்கிரமாக கொஞ்சம் எந்திரிச்சிட்டேங்க. ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா குலோப்ஜாம் எப்படி செய்யறதுன்னு டீட்டெயிலாக நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், அது கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாகில் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சதெல்லாம் நான் எப்பயுமே இப்படி மொத்தமாக தாங்க போடுவேன். ஏன்னா நம்ம செய்யும் போதே வந்து ஒரு ஒரு டைமும் எடுத்து போட்டால் என்ன ஆகும், அந்த குலோப்ஜாமில் வந்து சரி சமமாக வந்து பாகு சேராதுங்க. ஒன்றுத்தில் அதிகமாக இருக்கும், ஒன்றுத்தில் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பாகில் போட்டால் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான வந்து பாகு சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் வேலையும் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சடி தாங்க செஞ்சேன். அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. சீக்கிரமாக எழுந்திரிச்சு செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்ததுங்க. கடகடன்னு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கும் பேக் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சுங்க. இப்போ மீதி இருக்கிறது இவ்வளோ தாங்க இருக்குது. இதை பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிட்றேன். ஏன்னா வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நான் ராகி தோசை தாங்க செஞ்சேன். அது இப்போ சாப்பிட்டுப்போம். அதனால் இது மத்தியானத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கலான்னு செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு தாங்க மற்ற வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா சீக்கிரம் எந்திரிச்சதால் நிறைய வேலை இருந்ததால் பசி எடுத்துச்சிங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ராகி தோசை தாங்க. ஆல்ரெடி ராகி இட்லி வந்து என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். சேம் அதே மாதிரி தான் மாவு ரெடி பண்ணி இப்போ அதை வந்து தோசையாக ஊற்றிக்கலாங்க. தோசையும் நல்லா வந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரித்திக் ஸ்கூலில் வந்து கம்யூனிட்டி லஞ்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஆல்ரெடி தனுக்கு நிறைய வாட்டி வந்து வச்சுருக்காங்க. ஸோ தனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் ரித்திக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்காங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா அவன் எல்லாத்தையும் சொல்லி அனுப்பிச்சோங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் உனக்கு எது தேவையோ அது மட்டும் வாங்கிக்கோ, வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்லி தான் அனுப்பிச்சோம். என்ன பண்ணுறான்னு தெரியல, வந்துட்ட பின்னாடி தான் கேட்கணும்.
இப்போ தோசையும் ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ முருவலாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. இப்போ நான் வந்து சாப்பிட தாங்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்டன் க்ளீன் பண்ணுற வேலை தாங்க. என்னென்னா வந்து மார்னிங் சீக்கிரம் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ க்ளீனிங் வேலையை பார்த்தெல்லாம் பின்னாடி கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கொய்யாக்கெல்லாம் கொஞ்சம் பழுத்து இருக்குங்க.
அப்படியே கீழே வையா, அது காயோட போகுது.
அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலையை பண்ணணும். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் என்ன இதெல்லாம் ஒன்றும் காய் பழத்தை கொல்ல இல்லை. இது ரெண்டு காய்.
எப்படி?
ம் அவ்வளோதானே?
ம் அவ்வளோதான். இங்கே வாங்க, இங்கே வாங்க, உனக்கு அடிச்சு சாப்பிடு.
ம் சூப்பர்னு சொல்லு.
இப்போ கட் பண்ணுற மரம் பார்த்திங்கன்னா சீத்தா மரம் தாங்க. என்னென்னா வந்து இப்போ காய் வந்து ஓரளவுக்கு வந்துச்சு. ஸோ இப்போ வந்து கட் பண்ணி விட்டால் நெக்ஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா வரும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வரும்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே இந்த சீத்தா மரம் வந்து ரொம்ப பெருசாக ஆயிடுச்சுங்க. நாங்கள் இந்த அளவுக்கு பெருசாக ஆகும்னு எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ கட் பண்ணி விட்டுட்ருக்காங்க. என்னென்னா பக்கத்துலேயே வந்து முருங்கை மரமாக இருக்கிறதால அதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எஃபர்ட் ஆகுது. சரி, முருங்கை மரம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான்.
ம்
என்னென்னா வந்து அதுலேருந்து கீரை அடிக்கடிக்கு எடுத்து செஞ்சிட்ருக்கோம்.
வர சொல்லுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா முருங்கை பிஞ்சு வந்திருக்கு.
நான் சும்மாவா செய்ய போகிறோம். காய் கொடுக்கல.
ஸோ பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் பிஞ்சு வந்ததால் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் நிறையா வரும்னு எதிர்பார்க்குறோம்.
பார்த்து பார்த்து. எங்க ஃபுல்லாவா சீத்தா மரத்தை கட் பண்றீங்க?
பார்க்கலாம். என்னோடய வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள்.
இந்த மட்டைங்கெல்லாம் நல்லா சொல்லணும், மட்டையெல்லாம் தூக்கி போட சொல்லு.
ம் பார்த்து எடுங்க.
இல்லை.
இந்த ஒயரை கட் பண்ணி கட்டியிருக்கிறது. முருங்கை மரமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி விட்டாங்க. அதுலேருந்து நல்லா இருக்கிற முருங்கைக்கீரையை மட்டும் எடுத்துக்கிட்டேன், பொரியல் மாதிரி செய்யலான்னு. ஸோ இந்த ஒயர் பார்த்திங்கன்னா எதுக்கு கட்டணுன்னா, இந்த பீன்ஸ்லேயே வந்து நீட்டாக ஒரு பீன்ஸ் வரும் பார்த்திங்களா, அதுதாங்க அந்த இடத்துல போட்டுருந்தோம். அதை வந்து மேலே சுற்றி விடுறதுக்காக அந்த கொடி கட்டணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதை எடுத்தாச்சு. ஏன்னா வந்து அது இப்போ செடியே இல்லை, எல்லாம் காஞ்சி போச்சுங்க. அதுக்கு தான் இந்த ஒயரெல்லாம் எடுத்துருங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா போடும்போது அந்த ஒயரெல்லாம் கட்டிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மேலேயும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டாருங்க. முருங்கைக்கீரை கிளைங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடையிற மாதிரியே இருந்துச்சு. சரி, அந்த வீட்டு சைடும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து தொங்கிட்டு இருந்ததுங்க. ஸோ எதுக்கு அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த சைடு இருக்கிறதையும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டாங்க.
நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா வேண்டாம், வெட்டி மட்டும் அப்படியே போட்டுருங்க இந்த பக்கம் தூக்கி. நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வேலை செய்கிற அண்ணாவும் வந்துட்டாங்க. கார்டனில் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த மரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சைடு குப்பை தொட்டி இருக்குங்க. ஸோ அங்கே தாங்க போடுவாங்க. அண்ணா டீ தாங்க. அவருக்கு தாங்க இப்போ டீ கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா போதும், நீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அவர் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டாரு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காருன்னு. எப்பயுமே கார்டனை க்ளீன் பண்ணுறதுன்னா அந்த அண்ணாவை தாங்க கூப்பிடுவோம். இங்கே பாருங்கள், பேக் சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாருல. இந்த இடத்துல தான் வந்து இந்த சைடாக இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து பாம்பு இருந்துச்சு லாஸ்ட் டைமு. ஸோ பாருங்கள், இந்த இடம்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சுங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவரை கொடி போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த சைடு க்ளீன் பண்ணலை, இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்சு வேலை தாங்க. லஞ்சுக்கு என்ன செய்யுதுன்னு யோசிச்சுட்டே போயிட்டுருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன செய்கிறேன்னு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தாங்க வெண்டைக்காவை வதக்கிட்டுருக்கேன். இந்த மாதிரி வெண்டைக்காய் குழம்பு செஞ்சால் தனுக்கும் தனும் அவங்க அப்பாவுக்கும் பிடிக்கவே பிடிக்காதுங்க. என்ன குழம்பு செய்யுதுன்னே தெரியல. சரி இன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தாங்க செய்ய போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி கார குழம்புக்கு பார்த்திங்கன்னா கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க காம்பினேஷனு. அதில் கொஞ்சம் அவரைக்கொட்டையும் போட்டு செய்ய போகிறேன். அவரைக்கொட்டை பார்த்திங்கன்னா பச்சை கொட்டை தான், அது செப்பரேட்டாக வேக வச்சுட்டேன். ஸோ பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் வருதுன்னு சொல்லிட்டு. எப்பயுமே கீரை மட்டும்தான் செஞ்சுருக்கேன், இந்த மாதிரி அவரைக்கொட்டை போட்டு செஞ்சதில்லை. இந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. நான் பொன்னாங்கண்ணி கீரையில் தான் அவரைக்கொட்டு போட்டு செஞ்சதில்லை, மற்றபடி முருங்கைக்கீரையிலலாம் போட்டு செஞ்சுருக்கேன், அது நல்லாவே இருக்கும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா கீரையும் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.